ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி எட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சூர்யாவை அபிமன்யுவிடம் விட்டுவிட்டு அபிஷேக் தன் வீட்டாரை அழைத்துக் கொண்டு சற்று தூரம் வந்து நின்ற அந்த நேரத்திலிருந்து அவன் அம்மாவின் முகம் சரியில்லை. சூர்யாவை காணும் வரை அந்த அரக்கையனுடைய பொண்ணை என்னெல்லாம் பாடுபடுத்துறானோ, அவ எப்படி அதையெல்லாம் தாங்கிக்கிறாளோ என்று புலம்பிக் கொண்டே இருந்தவர் அவளை கண்ட பிறகு, அவளோடு பேசிய பிறகு அமைதியானது அபிஷேக் மற்றும் வீட்டாருக்கு வியப்பாக தான் இருந்தது. அபிஷேக் அபிமன்யுவுக்கு தகவல் கொடுத்ததாக சூர்யாவிடம் கூறிய அந்த நொடியிலிருந்து அம்மாவின் முகத்தில் ஒரு மாற்றம். அபிமன்யுவுக்கு தகவல் கொடுத்ததை அவர் விரும்பவில்லை என்பது அவர் முகமே அனைவருக்கும் உரக்க கூறியது. இப்போதும் இதோ ஒருவரிடமும் ஒன்றும் பேசாமல் மௌனமாக, ஆனால் சூர்யா அபிமன்யு இருவரும் நிற்கும் அந்த இடத்தையே பார்த்தபடி ஒருவித தவிப்பில் நின்று கொண்டிருக்கிறார். சூர்யா தனியாக ஏதோ சிந்தனையோடு நடந்து வருவதை கண்ட பிறகுதான் அவர் முகத்தின் இறுக்கம் மறைந்து லேசாக ஒளி வீசியது. சூர்யா அவர்களை நெருங்கிவிட்டாள். என்ன சூர்யா, ஏதோ யோசனையில இருக்க? அபிஷேக் கேட்க தன் நிலைக்கு வந்தவள், ஒண்ணு இல்லனா. சரி போலாமா? ம் போலாம். அதுக்கு முன்னாடி அந்த ரவுடி கிட்ட இல்ல அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேனே. யார்கிட்ட? இந்திரஜித் கிட்டயா? அபிஷேக் மட்டுமல்ல குடும்பமே அதிர்ந்து அவளை பார்த்தது. ஆமா சூர்யா, உனக்கு என்ன பைத்தியமா? அவன்கிட்ட அனுமதி கேட்டா அவன் ஓகே சொல்ல போறானா? அதுக்கு நீ உன் வீட்டுல ரெண்டு நாள் நின்னுட்டு திரும்பி அவன் வீட்டுக்கு போக போறதில்ல. அவனை முழுசா விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வர. அதுக்கு எதுக்கு அவனுடைய அனுமதி? கேட்ட அனுமதிப்பானா? இல்லனா நான் அவசரப்படுறேன்னு தோணுது. சூர்யா, கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் நீ ரொம்ப தெளிவா இருந்த, இப்ப என்னாச்சு? ஒரே குழப்பத்துல இருக்க. அபிமன்யு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்றான். திரும்பவும் நல்ல வாழ்க்கை உன்னை தேடி வருது, அதை மிஸ் பண்ணிடாத. நல்ல வாழ்க்கையா? எது நான் நல்ல வாழ்க்கை? நான் அபிமன்யுவை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா அது எனக்கு நல்ல வாழ்க்கை. ஆனா அபிமன்யுவே என்னை இந்திரஜித் மனைவியா பாக்குறாரு, அதுதானே உண்மை. அப்படி இருக்கும்போது அபிமன்யுவோட நான் வாழுற வாழ்க்கை எப்படி நல்ல வாழ்க்கையாகும்? சூர்யா, அபிஷேக், அவ சொல்றதுதான் சரி, அவளை அவ வழிக்கு விட்டுடு. அம்மா கூற, என்ன கல்யாணி பேசிட்டு இருக்க? நீ சந்திரா லைஃப் நினைச்சு கவலைப்படுறது எனக்கு புரியுது. அதுக்காக சூர்யாவை விட்டுட முடியுமா? அப்பா கேட்க, விட்டுட நானும் சொல்லலையேங்க. அவளை பாக்குற வரைக்கும் அவகிட்ட பேசுற வரைக்கும் என் மனசுக்குள்ளேயும் ஒரு பயமும் தவிப்பும் இருந்தது. ஆனா அவளை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு இந்திரஜித் ஒரு அரக்கனா தெரியல. இவளுக்கு அவர் மேல பாசமோ காதலோ இல்லாம இருக்கலாம். ஆனா அவருக்கு இதெல்லாம் அவ மேல இருக்கு.
அது எப்படி உனக்கு தெரியும்? அம்மாவின் விழிகள் அவள் கழுத்தில் வந்து நிலைத்து நின்றது. அதை சூர்யா கவனிக்கவே செய்தாள். தெரியுங்க, எனக்கு அது தெரியும். அவ இப்ப எடுக்கிற முடிவுதான் சரி. நீங்க யாரும் அவளை தடுக்க வேண்டாம். இந்திரஜித்தோட வாழ்ந்தது அவதான். அவனை பத்தி இவளை விட நம்ம யாருக்காவது தெரியுமா? அவளே இப்படி ஒரு முடிவை எடுக்கும் போது நாம ஏன் தடுக்கணும்? சூர்யாவை பார்த்த அம்மா, நீ அவர்கிட்ட பேசுமா, அவர் அனுமதிச்சா மட்டும் நீ எங்க கூட வீட்டுக்கு வந்தா போதும். சரி என்று தலையை அசைத்தவள் இந்திரஜித்தின் எண்ணை எடுத்து அவனை அழைத்தாள். ஒரே பில்லில் அழைப்பை ஏற்றவன், போலாமா சூர்யா என்று கேட்டான். இல்ல, நான் ஒரு ஒரு வாரம் எங்க வீட்டுல. வேண்டாம் சூர்யா, எட்டு நாள் உன்னை பிரிஞ்சிருந்திருக்கேன். உன் கூட ஒரு முழு நாள் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணல. அதுக்கிடையில திரும்பவும் ஒரு பிரிவு, அதை நான் விரும்பல. போலாமா? ம் சரி. எப்ப வரீங்க? என் கேஸ் முடிஞ்சிருச்சு. நான் கோர்ட்டு கேட்ல தான் நிக்கிறேன், வந்துடு போலாம். எப்ப வந்தீங்க? அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. சரி, இதோ வரேன். அழைப்பை துண்டித்து விட்டு அவள் தன் வீட்டாரிடம் விடை பெற அவள் அம்மாவை தவிர மற்ற அனைவரின் முகமும் சுருங்கி போனது. அவள் வாசலுக்கு வர இந்திரஜித் காரில் சாய்ந்து நிற்கிறான். அமைதியாக வந்து காரில் அவள் ஏறிக்கொள்ள அவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தான். கார் மெல்ல நகர்ந்தது. வீடு வந்து சேரும் வரை அவளும் சரி அவனும் சரி ஒரு வார்த்தை கூட பேசிக் கொள்ளவில்லை. ஆனால் வீடு வந்து சேரும் வரை சூர்யா ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து கிடந்தாள். அறைக்குள் வந்ததும் அவளை இழுத்து அவன் அணைக்க முயல சட்டென்று எட்டி நின்றவள், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு உடையையோ டவலையோ எதையும் எடுக்காமல் குளியல் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். ஷவரை திறந்தவள் அதன் அடியில் நிற்கும் போது அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. அபிமன்யு அவளை அணைத்த அந்த நிகழ்வு இப்போது அவளை சுடுகிறது. வாய்விட்டு அழ வேண்டும் போல் அவளுக்கு தோன்றியது. ஏனோ அவளை அவளுக்கே பிடிக்கவில்லை. என்னதான் எனக்கு பிடிக்காத கணவராயிருந்தாலும் இன்னொருத்தனை எப்படி என்னத்தோட அனுமதிக்கலாம்? அது ஒரு பொண்ணுக்கு பொருத்தமான செயலே இல்லையே. இந்த வீட்டிலிருந்து வெளியே செல்லும் வரை அவள் மனதில் இருந்த சரிகள் இப்போது தவறுகளாக அவளுக்கு தோன்றுகிறது. அழுது அழுது அவள் விழிகளின் கண்ணீர் வற்றி போனது. வெகு நேரமாகியும் அவள் வெளியே வராததால் இந்திரஜித்தின் மனதில் ஒரு பயம் தலை தூக்கியது. குளியலறையின் அருகில் வந்தவன் ஒன்றிரண்டு முறை கையை உயர்த்தி கதவை தட்ட முயன்றாலும் ஏனோ இழுத்து கொண்டான். இன்னும் சில நிமிடங்கள் கரைந்து விட்டது. ஆனால் அவள் வெளியே வந்த பாடில்லை. கதவை தட்டியே விட்டான் இந்திரஜித். சூர்யா, கதவு தர. சில நொடிகளில் கதவு திறந்து கொண்டது. நனைந்த உடையோடு நிற்பவளை கண்டு, என்னாச்சு, குளிக்கிறேன்னு சொல்லிட்டு டவல் ட்ரெஸ் எதையுமே எடுக்காம வந்துட்ட? அவள் தலை குனிந்து நிற்கிறாள். அவனை ஏறிட்டு பார்க்க அவளுக்கு சக்தி இல்லை. நான் கோர்ட்ல அபிமன்யுவை சந்திச்சேன். அவள் கூறியதை செவியில் வாங்கி கொள்ளாதவனாக, நனைஞ்ச ட்ரெஸ்ஸோட நின்னா ஜலதோஷம் பிடிச்சுக்கும், நீதான் கஷ்டப்படுவ, முதல்ல ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணு, இரு நான் டவல் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். அவன் திரும்பி ஒரு அடி எடுத்து வைக்க அவன் கரத்தை பிடித்தவள், நான் இன்னும் பேசி முடியல, அவன் திரும்பி அவளை பார்த்தான். அபிமன்யு விஷயமா இருந்தா நான் கேட்க விரும்பல. அவள் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்தவன் நகர முயல அவன் கரத்தை மீண்டும் எட்டி பிடித்தவள், நான் தப்பு பண்ணிட்டேன் என்றாள். திரும்பி அவளை பார்த்தவன், கட்டிப்பிடிக்கிறதால கற்பு ஒண்ணும் கரைஞ்சிடாது. இல்ல, இந்த கற்புன்றது பொண்ணுங்களுடைய உடம்புல இருக்குன்னு யார் சொன்னா? கற்புன்னு சொல்றது பொண்ணுடைய உடம்புல இல்ல, மனசுல இருக்கு. அவள் மெல்ல தலை உயர்த்தி வியப்போடு அவனை பார்த்தாள். நீங்க கோர்ட்டுக்குள்ள வந்தீங்களா? எஸ், உன்னை தேடி வந்தேன். நீ கேண்டீன்ல இருக்கிறதா சொன்னாங்க, கேண்டீனுக்கு வந்தேன். அப்பதான் அபிமன்யு ஓடி வந்து உன்னை கட்டி பிடிச்சதை பார்த்தேன். அப்படியே திரும்பி என்னுடைய காருக்கு வந்துட்டேன். அவளால் அவனை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளது வியப்பு இன்னும் அதிகமானது. நான் அவரோட போயிருந்தா? சிரித்தவன், சத்தியமா விட்டிருக்க மாட்டேன். நீ என்னுடைய பொண்டாட்டி. உன்னை பார்க்கும்போது அவனுக்கு நீ அவனுடைய காதலி சூர்யாவா தெரிய மாட்ட, என்னுடைய மனைவி சூர்யாவா தான் தெரிவ. கண்டிப்பா என் மேல இருக்கிற கோபத்தை உன் மேல காட்டுவான். உன்னை அடிச்சு கொடுமைப்படுத்துவான்னு சொல்லல, ஆனா என்ன பழி வாங்குற ஆயுதமா உன்னை யூஸ் பண்ணிப்பான். அப்புறமா உன்னை தூக்கி வீசிட்டு வேற ஒருத்திய கட்டிப்பான். அப்படி ஒரு நிலைமை என்னுடைய பொண்டாட்டிக்கு வருதுன்னா அதை நான் எப்படி அனுமதிக்க முடியும் சொல்லு? உனக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும். அபிமன்யு மேல இப்பவும் உனக்கு பாசம் இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்க பேசிக்கிறதுல தப்பில்ல, எல்லாம் மீறாத வரைக்கும் எதுவுமே தப்பில்ல. ஆனா எனக்கு அது தப்பா தெரியுது. நான் தப்பு பண்ணா அடிப்பீங்களே, அதே மாதிரி அந்த இடத்துலயே ஓங்கி ஒரு அறை விட்டுருக்கலாமே, ஏன் அடிக்கல? சொன்னேனே, எனக்கு அது தப்பா தெரியல. இல்ல, அது தப்பேதான். எனக்கு உங்களை பிடிக்காதுதான். அதுக்காக நான் எப்படி இன்னொருத்தனை என்ன தொட விடலாம்? அது எப்படி சரியாகும்? பிளீஸ் ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிடுங்க, அப்பதான் என் மனசு ஆறும். என்னால என்ன நியாயப்படுத்த முடியல. அவளை மெல்ல இழுத்து அணைத்தவன், நீ எனக்கு கால் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல சூர்யா. திரும்பி என் கூட இப்படி அமைதியா வீட்டுக்கு வருவேன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. உன்னை வலுக்கட்டாயமா அபிமன்யு கிட்ட இருந்து இழுத்துட்டு வர வேண்டியதா இருக்கும். உன்னுடைய அண்ணன், தம்பி, அப்பா எல்லாரையும் எதிர்த்து நான் சண்டை போட வேண்டியதா இருக்கும்னு நினைச்சு அதுக்காக நான் என்னை தயார்படுத்திட்டு நீ அபிமன்யுவோட கோர்ட் கேட்டை தாண்டி வர்ற அந்த நொடியை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். ஆனா என்னை ஆச்சரியப்படுத்திட்டு உன்னுடைய கால் என்னை தேடி வந்தது. அப்ப கூட நீ ஏதோ தப்பா பேச போற, நான் அபிமன்யு கூட போக போறேன்னு சொல்ல போற அப்படிதான் நினைச்சேன். அங்கேயும் நீ என்னை ஏமாத்திட்ட. அந்த இடத்துல எனக்கு உன் மேல இருந்த அந்த கொஞ்ச நெஞ்ச கோபமும் காணாமலே போச்சு. உன்னை நான் கட்டி அணைக்க முயலும் போது எட்டி நின்னு குளிக்கணும்னு சொன்ன பாத்தியா? அப்போ அந்த நொடி அபிமன்யு உன்னை கட்டி பிடிச்சது உன்னுடைய மனச எந்த அளவு தாக்கி இருக்கு, பாதிச்சிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ரொம்ப சந்தோஷமான இன்னொரு விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ என்ன மன்னிக்க ஆரம்பிச்சிருக்க சூர்யா, அது என் மனசை ரொம்ப சந்தோஷப்படுத்துது. அது என்னுடைய வெற்றியா நான் பாக்குறேன். அவள் இதழ்களை நெருங்கியவனின் இதழுக்கு கையால் தடை போட்டவள், நான் நனைஞ்சிருக்கேன், ட்ரெஸ்ஸ மாத்திக்கிறேன். ட்ரெஸ் தானே, அதை நான் மாத்திக்கிறேன். குறும்பு புன்னகையோடு கூறியவன் அவள் மாறாப்பை அகற்றி முதல் முத்தத்தை அவள் கழுத்தில் பதித்தான். அப்போது அவனது செல்போன் ஒலித்தது. அவளை விடுவித்து விட்டு வந்து செல்போனை எடுத்து பார்த்தான். டிஸ்பிளே அனந்தகிருஷ்ணன் என்று காண்பிக்க உடனே அழைப்பை ஏற்றுக்கொண்டான். இதோ வந்துடுறேன், நீ வெயிட் பண்ணு அவசரமாக கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டு அவளை பார்த்தான். ஒரு அவசர வேலை வந்திருக்கு, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். சட்டென்று வெளியே சென்று விட்டான். மாறாப்பை சரி செய்தவள் நனைந்த உடையோடு மெதுவாக நடந்து அந்த ஆள் உயர கண்ணாடி முன் வந்து நின்றாள். இந்திரஜித்தை மணந்த பிறகு அவள் இப்படி கண்ணாடி முன் வந்து நின்றதில்லை, ஒப்பனை செய்து கொண்டதில்லை. இன்று கோர்ட்டுக்கு செல்லும் போது கூட கண்ணாடி முன் வந்து நிற்கவில்லை. அறக்க பறக்க உடை மாற்றிய பிறகு பொட்டு ஒன்றை எடுத்து நெற்றியில் ஒட்ட வைக்கும் போது மட்டும் கண்ணாடி முன் வந்து நின்றாள். சூர்யாவுக்கு வியப்பு தாளவில்லை. தன்னை சட்டென்று மன்னிக்க இந்திரஜித்தால் எப்படி முடிந்தது? அப்படி தன்னிடம் என்ன இருக்கிறது? தன்னிடம் கொட்டி கிடக்கும் இந்த அழகா? கண்டிப்பா இல்ல. இந்திரஜித் நினைச்சா என்னை விட அழகான எத்தனையோ பேரழகிகளை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து அவனுக்கு சேவை செய்ய அவனுடைய காலடியில போட முடியும். அப்படி இருக்க இந்த அழகு அவனை என்ன செஞ்சிடும்? நெற்றியில் வீழ்ந்து கிடக்கும் கூந்தலை சரி செய்தவள் தன் கன்னத்தை மெல்ல வருடி பார்த்தாள். அவள் கரம் இப்போது மெல்ல ஊர்ந்து கீழிறங்கி அவள் கழுத்தை வருடி பார்த்தது. அப்போதுதான் அவள் சங்கு போன்ற கழுத்தில் மூன்று இடங்களில் சிகப்பாக ஏதோ ஒட்டி இருக்கிறது. என்ன இது, லிப்ஸ்டிக் மாதிரி இருக்கே? ஆனா லிப்ஸ்டிக்கை நான் இன்னைக்கு கையில எடுக்கவே இல்லையே. சட்டென்று நேற்றைய இரவு அவள் மனத்திரையில் ஓடி வந்தது. எட்டு நாள் தவிப்பையும் ஆசையையும் இந்திரஜித் தீர்த்து கொண்டதின் சாட்சிகள் தான் இவை. அப்போதுதான் அவள் அம்மாவின் விழிகளும் அபிமன்யுவின் விழிகளும் அவள் கழுத்தில் ஏன் மேய்ந்தது என்பது அவளுக்கு புரிந்தது. கண்ணாடி முன் நின்று மெல்ல நகர்ந்தவள் பீரோவை நோக்கி நடந்தாள். உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்று உடை மாற்றி திரும்பும் போது அவளது செல்போன் ஒலிக்கிறது. அழைப்பது யார் என்று பார்த்தாள். அபிமன்யு என்று டிஸ்பிளே காட்ட நிதானமாக அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். சொல்லுங்க அபி. ஏய், நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? கோர்ட்ல எனக்கு ஒரு சின்ன வேலை இருந்தது, அதை முடிச்சிட்டு உன்னை பார்க்கலான்னு ஆசையா ஓடோடி உன் வீட்டுக்கு வந்தா நீ வீட்டுக்கு வரல, அந்த ரவுடி இந்திரஜித்தோட போயிட்டேன்னு சொல்லி அபிஷேக் சொல்றான். நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? அவனை பழி வாங்குற ஐடியா உனக்கு இருக்கா இல்லையா? அவரை பழி வாங்கும் போது நானும் சேர்ந்து பலியாகணுமே அபி. அப்போ நீ என்ன நம்பல அப்படிதானே? எப்படி நம்ப சொல்றீங்க? நீ அந்த இந்திரஜித் மனைவி தானேன்னு நீங்க சொல்லாம சொன்னதை மறந்துட்டீங்களா? ஏய், அது அவனை பழி வாங்க சொன்னதுடி, அது போய் தப்பா எடுத்துக்கிட்ட. தப்பா எடுத்துக்கல, இப்போதான் அது சரியா புரிஞ்சுக்கிட்டேன். சாரி அபி, இனிமே அவரை பழி வாங்கணும்னு சொல்லி எனக்கு கால் பண்ணாதீங்க, அதை நான் விரும்பல. அதுதான் ஏன்? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நான் இந்திரஜித்தோட மனைவி.
வாழ்ந்தா அவருடைய மனைவியா வாழணும், இல்ல வாழ முடியலையா அவரை விட்டு பிரிஞ்சிடணும். அப்பவும் உங்களுக்கு மனைவியாக மாட்டேன். அது என் சந்தோஷத்துக்கு எடுக்கும். அத அத நீங்க ஒரு வார்த்தையில எனக்கு புரிய வச்சுட்டீங்க. Thank you. அழைப்பை துண்டித்தாள் சூர்யா. பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.